Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு கமெண்டில் கேட்ட ஒரு டவுட்டை தான் நம்ம வந்து கிளியர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு ஃபால் ஆகவே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தைச்ச ப்ளவுஸை எப்படி வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோம், அதில் வந்து இவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து ஃபால் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஷோல்டர் வந்து ஃபால் ஆச்சு அப்படின்னா அதை ஃப்ரண்ட்டு நெக் வந்து இந்த மாதிரி லூஸாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்க வேண்டியது அவங்களோட ஷோல்டர் வந்து அகலமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்கேஸ் வந்து ஷோல்டர் வந்து அகலமாக இருக்குது அப்படின்னா சிம்பிளாக வந்துட்டு ரொம்ப வந்து இது பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல. ஒரு பைப்பிங், ரெடிமேட் பைப்பிங் இருக்கு இல்லையா, அந்த ரெடிமேட் பைப்பிங்கை உள்பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க. இல்லை அவங்களோட சாரீலேருந்தே நீங்கள் வந்து பைப்பிங்கை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து கொஞ்சம் திக்காயிடும். அப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு வராது. இல்லை எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸு எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து கப் ஷேப்பு எல்லாமே ஆம்கோல் எல்லாமே கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் வந்து இந்த இடம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த இறக்கம், அதாவது வந்து இப்படி வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி நீட்டாக வந்துட்டு இந்த அளவு இருக்குது பாருங்கள், இந்த அளவு நல்லா இவ்வளோ நீட்டுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அதாவது கழுத்தோட அகலத்துக்கு நீட்டுக்கு வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மார்க்கிங் பண்ண வேண்டியது இருக்குது. அதை வந்து நான் வந்து இதில் கட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸாக இருந்தால் இப்படி போட்டு பாருங்கள். கை வந்து இப்படி மேலே சுருக்கமே எதுவுமே இல்லாமல் இப்படி ஃபினிஷிங்காக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்கேஸ் வந்து இந்த அளவை விட இது வந்து நல்லா வந்து இந்த இடம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்த ஒரு தையல் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு டைட் வருது, ஆம்கோல் அளவுக்கு டைட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதுவும் இல்லை எனக்கு வந்து இது எல்லாமே கரெக்டாக இருக்குது, இன்னும் வந்து இந்த இடம் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த ஷோல்டர் இதுவை ஓப்பன் பண்ணிவிட்டு எதையுமே பிரிக்க தேவையில்ல, இங்கே மட்டும் ஷோல்டர் இது ஓப்பன் பண்ணிட்டு இந்த பீஸை இப்படி லைட்டாக எடுத்து இது ரெண்டுத்தையும் இப்படி வந்து கிராஸாக ஒரு இதுக்கு டச்சே பண்ணக்கூடாது. இந்த கிராஸாக வந்து தையல் போட்டுட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இந்த இடம் மேலே ஏறிடும். அதுவும் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா இந்த இடம் வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. பட் ஷோல்டர்னால் இப்போ ரெண்டுமே இப்படி வந்து போடுறோம் அப்படின்னா பேக்கும் நம்மளுக்கு வந்து தனியாக தெரியும். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா இந்த ஷோல்டரை லைட்டாக பிரிச்சுட்டு இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டை மட்டும் இப்படி மேலே உள்ளே தள்ளிட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி தையலை சேர்த்து போட்டுட்டு அந்த ஃபினிஷிங்கை முடிச்சிடுங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து இன்னமும் லூஸாக இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம், அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய விஷயம், கை வந்து நம்ம வந்து பிடிச்சி கொடுத்தோம், கை எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த ஆம் கிட்ட மட்டும் டைட்டாக போட்டிருப்பாங்க. இந்த இடம் டைட்டாக போட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற துணியெல்லாம் அப்படி முன்னாடி வந்து இங்கே லூஸ் கொடுக்க தான் ஆரம்பிக்கும். அதனால் எப்பயுமே இந்த இடம் ஒரு புள்ளி, அதாவது வந்து அவங்களோட கையோட அளவை விட ஒரு புள்ளி லூஸ் கொடுத்து நீங்கள் தைச்சி கொடுத்து பாருங்கள். ஓரளவுக்கு வந்து இந்த இடம் ஃப்ரண்ட்டு நெக் வந்து லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்காது. அப்படியே நீங்கள் வந்து இங்கே வந்து எனக்கு கை லூஸாக இருக்குது பிடிச்சி கொடுங்க அப்படின்னா நிறைய பேர் பண்ணுறது என்னென்னா இந்த கை கிட்ட அப்படியே பிடிச்சிட்டு இந்த ஆம்கோலோட இந்த தையலில் இப்படி ஜாயின் பண்ணுருவாங்க. இப்படி பண்ணவே பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா இந்த கை ஒரு அரை இன்ச்சு நம்ம தைக்கிறோம், இந்த அரை இன்ச்சு கூடயே இப்படி ஃபுல்லாகவே கடைசியாக வந்து இந்த ஹிப் கிட்ட மட்டும்தான் வந்து ஜாயின் பண்ணணும். அது வரைக்குமே நம்ம அதே அளவுக்கு நம்ம இங்கே வந்து பிடிச்சிக்கிட்டே வந்தால் மட்டும்தான் இந்த இடம் கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஒரு சிலவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த கப் இடத்துல மட்டும் எனக்கு அப்படியே லூஸாக இருக்குது, ஆம்கோல் கரெக்டாக இருக்குது, ஆனால் கப்பு மட்டும் லூஸாக இருக்குது. நம்ம இந்த இடத்த டாட் பிடிக்கும்போது இதோட அளவு வந்து நம்ம மெஷர்மெண்ட்டை ஒன்று அதிகமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடம் லூஸ் வரும். இதை நம்ம எப்படி வந்து இந்த இடத்த வந்து எப்படி வந்து கால்குலேட் இதை வந்து கரெக்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து இப்படி வாங்க, இப்படி ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி வந்துட்டு இப்படி கட் பண்ணி இப்படி வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல வந்து பண்ணக்கூடாது. இப்படி ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து இப்படி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் ஓரளவுக்கு தொலை தொலைன்னு லூஸாக சைடு லூஸ் வராமல் இருக்கும். இதெல்லாம் வந்து தைச்சதுக்கு அப்புறமான ஒரு டிப்ஸு. ஸோ இப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வந்து வைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த ப்ளவுஸ்லேருந்தே நான் மெஷர்மெண்ட் பண்ணி சொல்கிறேன். ஷோல்டரோட இவங்க மொத்த ப்ளவுஸோட அகலம் 44 டிவைடட் பை 6 ஷோல்டருக்கு. இப்போ இவங்களுக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 7.3 வருது. இதை நம்ம வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 7.5 ஓகேங்களா. இப்போ இந்த மொத்த ஷோல்டருக்கு இவங்களுக்கு வைக்க வேண்டிய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.5. ஆனால் இந்த அளவே நம்ம இப்படியே வச்சோன்னா ரொம்ப கழுத்து அகலம் அந்த மாதிரி வந்துடும். ஆனால் இந்த அளவு வந்து எதுக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து போட் நெக் தைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஒரு 1/2 இன்ச்சை மட்டும் கட் பண்ணிவிட்டு 7 இன்ச்சு வந்து மார்க் பண்ணா அப்படின்னா போட் நெக் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன் கேட்டால் போட் நெக் ஃபுல் ஷோல்டரில் நம்ம போடுவோம். சரிங்களா? இப்போ வந்து இது இப்போ இவங்களுக்கு எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து 2 இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 5.5.
வந்துருச்சா? இதுதான் வந்து இவங்களுக்கு ஷோல்டரோட மெஷர்மெண்ட்டு. இந்த ஷோல்டரோட மெஷர்மெண்ட்டை நம்ம ஃபுல்லாக வந்து இப்படி வந்து வைப்போம். சரிங்களா? ஓகே, முடிச்சாச்சு. அடுத்தது இந்த ஷோல்டர் முடிச்சாச்சு. அடுத்தது நெக்குக்கான வித்தை நம்ம பார்ப்போம். எப்பயுமே ஷோல்டர் இந்த அளவுக்கு வச்சுட்டோம். ஆனால் இங்கே வைக்கிற அளவு வந்து நெக்கோட அகலத்தை பொறுத்து தான் இங்கே வந்து வைக்கணும். ஒரு சிலவங்க க்ளோஸ் நெக் போடுவாங்க, 1 இன்ச்சு மட்டும் கட் பண்ணி இப்படியே வந்து கழுத்துக்கிட்ட இருந்தே போடுவாங்க. ஒரு சிலவங்க நல்லா டீப்பாக கட் பண்ணி ஒரு இன்ச்சு வந்து ஸ்டெப்ஸ் வச்சா அந்த ஸ்டிப்ஸ் வச்சா போதும்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்படிலாம் பண்ண தேவையில்ல. நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு நெக்கோட வித்து வந்து இவங்களுக்கு வந்து நம்ம கண்டுபிடிப்போம். அப்போ 44 12 இவங்க இப்படி டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3.6 வரும். சரிங்களா? இதை அப்படியே நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதே வந்து நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக கழுத்து ரொம்பவே அகலமாக இருக்கும். இந்த வரத்துலேருந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணிக்குவோம். அப்போ இவங்களுக்கு 3.25 வச்சா போதுமானதாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 3.25 வந்து வைக்கிறேன். 3.25 வச்சோம் அப்படின்னா நீங்கள் இந்த அளவே நீங்கள் டிவைட் பண்ணி இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கழுத்து நிச்சயமாக அகலம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ 3.25 வச்சோன்னா இவங்களோட ஷோல்டருக்கு 2.5 தான் வருது பாருங்கள். ஸோ கரெக்டாக வந்துடுச்சா? இப்போ இவ்வளோ தான் வந்து நம்ம வந்து ஒரு 44 இன்ச்சுக்கு நம்ம நெக் பேட்டர்னுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு கோடு வந்து போட்டுக்குவோம். அரை இன்ச்சுக்கு நான் கோடு போடுறேன். இங்கே வச்சோம் இல்லையா, 5.5 இன்ச்சு வச்சோம். அந்த 5.5 இன்ச்சையே நான் வந்து இந்த அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா 5.5 இன்ச்சை கரெக்டாக மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஆம்கோலோட டெப்த்து. இது வந்து கரெக்டாக இந்த எல்லா ப்ளவுஸுமே இந்த ஷோல்டரோட இந்த ஃபுல் வித்தை வந்து இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆம்கோலோட டெப்த்து வந்துடும். அதையும் மீறி இப்போ வந்து நம்ம வந்து இங்கே வந்து போட் நெக் வைக்கிறோன்னா இங்கே 7 இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா, அதே 7 இன்ச்சு தான் இங்கே போட் நெக்குக்கும் வரணும். இதை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போட் நெக்குக்கு வந்து நெக்கை வந்து அகலமாக வச்சுட்டு ஆம்கோலோட டெப்த்தை கம்மி பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாது. இங்கே வைக்கிற இந்த 7 இன்ச்சு தான் இங்கே ஆம்கோல் டெப்த்தும் வரணும். இது எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து ஈக்குவலாக வரும். சுடிதாராக இருந்தால் மட்டும்தான் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அது நான் சுடிதார் கட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 5.5 இன்ச்சு வச்சுட்டோம் இல்லையா, நார்மலாக எல்லா ப்ளவுஸ்லையுமே நார்மலாக ஒருத்தவங்க ப்ளவுஸ் போடுறாங்க அப்படின்னா இந்த 5.5 இன்ச்சு வச்சுருக்கோன்னா இவங்களுக்கு ஒரு 6.5 இன்ச்சு வந்து நெக்கோட இறக்கம் வந்து வைக்கலாம். நிச்சயமாக இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இப்போ 24 இன்ச்சு 24 28 இன்ச்சு அளவில் இல்லை 30 அளவில் ப்ளவுஸ் போடுறாங்கன்னா அவங்க வந்து இங்கே தான் வந்து ஆம்கோலோட டெப்த் எடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து 4.5 இல்லை 5 தான் வரும். அப்போ அவங்களுக்கு இதை விட 1 இன்ச்சு சேர்த்து 6 இன்ச்சுக்கு ஃப்ரண்ட் நெக்கை மார்க் பண்ணலாம். இது ஃப்ரண்ட் நெக்கு மட்டும்தான் சொல்கிறேன். பேக் நெக்கு அவங்களோட விருப்பம், எவ்வளோ இறக்கம் போடுறாங்களோ அது அவங்களோட விருப்பம். இவங்க வந்து கேட்டது வந்து ஃப்ரண்ட் நெக்கில் தான் எனக்கு லூஸ் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம 3.25 வச்சுருந்தோம் இல்லையா, இதுக்கு ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ நிறைய பேர் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, அவங்க கஸ்டமர் கேட்குறத பொறுத்து தான். ஸோ இந்த 1/2 இன்ச்சு இவ்வளோ தான் கட் பண்ணுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இந்த வளைவை இப்படி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. இது நிச்சயமாக லூஸ் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த செஸ்ட்டுக்கிட்ட இருந்து நல்லா அப்படி ப்ராடாக தெரிய ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு மாதிரி பார்க்கவும் நல்லா இருக்காது. என்ன பண்ணலாம் அப்படின்னா 1லேருந்து 1.25 வரைக்குமே நம்மளுக்கு இந்த இடத்துல வளைவு கொடுக்கறதுக்கு இங்கே 1 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். அடுத்தது இந்த 6.5 வச்சோம் இல்லையா, இதில் பாதி 6.25. ஓகேங்களா? இந்த 6.25ல் பாதி 3.25, 6.5ல் பாதி 3.25, 3.25ல் பாதி 1.5க்கு ஒரு புள்ளி. இப்போ இந்த ஷேப் இருக்குது பாருங்கள், இந்த ஷேப்பை இப்படி வரீங்க. இன்னும் கேட்டிங்க அப்படின்னா இந்தக்கான வளைவு இருக்குது பாருங்கள். இந்த 3.25க்கு பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 3.25க்கு வந்து வச்சோம் அப்படின்னா 1.5க்கு ஒரு புள்ளி வருது இல்லையா? நான் கரெக்டாக இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்படி வந்து வளைவு எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடம் நிச்சயமாக லூஸ் வரவே வராது. இது எல்லாமே மீறி எனக்கு லூஸ் வருது அப்படின்னா இந்த இடத்துல 3.25 வச்சோம்ல, இந்த 3.25 கூடயே இங்கே இருக்குது இந்த 6.5 வச்சோம். இந்த 6.5 நம்ம வந்து 6 இன்ச்சாக மைனஸ் பண்ணுறோம். இந்த 6 இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு போடுவோம். கோடு போட்டாச்சு. இதிலிருந்து 6 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் பாதி 3, இந்த 3ல் ஒரே ஒரு புள்ளி 1/4 இன்ச்சு, 1/4 இன்ச்சுக்கு நம்ம இப்படி வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த 3.25ல் 3.25 அடுத்து இதுக்கு இப்போ இங்கேருந்து தான் வந்து 1 இன்ச் வரணும். ஸோ இதை இப்படி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு கழுத்துக்கு அகலமும் கிடச்சிது, மேலேயும் வந்துடும், இது மூடிக்கிட்டும் இருக்காது, கரெக்டாகவும் வரும். ஓகேங்களா? இது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடம் மட்டும் இவ்வளோ தான், இதை ஃபாலோ பண்ணால் போதும். இல்லை எனக்கு வந்து இறக்கம் வேணும் ஆனால் லூஸ் வரக்கூடாது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி இவங்களோட ஃபுல்லாக அந்த கொக்கி எல்லாமே கரெக்டாக ஒரு 7 இன்ச் 6.5 இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே தான் நம்ம வந்து இந்த பட்டி அளவு இதெல்லாம் அளந்துட்டு இங்கே தான் வருது அப்படின்னா இங்கேருந்து வருது, இங்கே வருது அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா கால் இன்ச்சுக்கு இந்த இடத்த ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த வளைவை எடுத்து நீங்கள் வந்து வரைங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வரும். இது வந்து ஃபிட்டிங்க்கு, ஃப்ரண்ட் நெக்குக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே வந்து இது மேலே ஏற்றிருக்கீங்க அப்படின்னா கால் இன்ச்சு போதும், இல்லை இறக்கிருக்கீங்க அப்படின்னா அரை இன்ச்சு போதும். இப்படி வந்து இந்த இடம் மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணி வரைஞ்சி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஆன்லைன் ஃப்ரீ டைலரிங் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கிங்க. டெலிகிராம் குரூப் வந்து இதில் லிங்க் தரேன், அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோவை ரெக்கார்டட் வீடியோ தான் கண்டினியூவாக ஃபுல்லாக பார்த்துட்டு 12 கிளாஸ் போயிடுச்சு இருந்தாலும் நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு ஒரு ஒரு கிளாஸை அட்டன் பண்ணி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாலும் போதும். இந்த ஃபுல் கோர்ஸையும் முடிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு ப்ரைஸ் வந்து நிச்சயமாக கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த அட்வான்ஸ் கிளாஸ் போகும்போது என்னோடய ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். சரி, மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.